சுண்டல் குழம்புக்கு நான் எட்டு மணி நேரமாக சுண்டல் ஊற வச்சு ஒரு அஞ்சு விசில் விட்டு வேக விட்டு எடுத்திருக்கேன். இப்போ இது இருக்கட்டும். இதுக்கு ஒரு மசாலா நம்ம ரெடி பண்ணிக்கிறலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு இப்போ எண்ணெய் சூடானும் ஒரு கைப்பிடி அளவுக்கு துருவின தேங்காய் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இதை இப்போ நல்லா தேங்காவை ஒரு ரெண்டு நிமிஷமாக நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. தேங்காய் ஓரளவுக்கு நல்லா நம்ம வறுத்து எடுத்தாச்சுங்க. ரொம்பையும் கருக விட வேண்டாம். இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் சாம்பார் தூள், அரை ஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் எடுத்திருக்கேன். இப்போ இதையும் நம்ம லைட்டாக சூடு ஏற்றிக்கலாம், வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு சின்ன வெங்காயம், மூணு வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை இதையும் சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். பொ பொடியெல்லாம் சேர்த்தோன்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அந்த சட்டி சூட்லேயே நம்ம வறுத்து எடுத்தால் போதும். இது ஆறட்டும். இப்போ கடாய் சூடானதும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் அரை ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் வெந்தயம். இப்போ கடுகு வெந்தயம் வெடிச்சிருச்சு. இப்போ நம்ம கட் பண்ண வெங்காயத்தையும் சேர்த்துக்கோங்க. ஒரு மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை. வெங்காயம் வதங்கணும். கட் பண்ண தக்காளியும் சேர்த்துக்கோங்க. ஒரு தக்காளி. இப்போ தக்காளி வெங்காயம் வதங்கிருச்சு. நான் கத்திரிக்காயும் முருங்கைக்காயும் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. ரெண்டு நிமிஷம் நம்ம சிம்மில் போட்டு மூடி போட்டு வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ ஓரளவுக்கு தான் காய் வெந்திருக்கு. இன்னும் ரெண்டு நிமிஷம் நம்ம திறந்து வச்சு வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ மசாலாவும் நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ அதையுமே நம்ம சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம வதக்கி வறுத்துட்டு தான் நம்ம வதக்கணும் மசாலாவை. ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம வதக்கி விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வதக்கி எடுத்தாச்சு. இப்போ நம்ம மிக்சி கழுவுன தண்ணியை நம்ம சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சம் புளி கரைசல் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ ஹை ஃப்ளேமில் நம்ம வச்சுக்கலாம். இப்போ நம்ம சுண்டல் வேக வச்சோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணியோடய நம்ம சுண்டலையும் சேர்த்துக்கலாங்க.
இப்போ மசாலா எல்லாம் தண்ணி சேர்த்ததுனால உப்பு தேவையான அளவுக்கு நம்ம செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாங்க. நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். ஹை ஃப்ளேமில் கொதிக்கட்டும். மூடி போட்டு நல்லா ரெண்டு நிமிஷம் நல்லா காய் வெந்திருக்கு. குழம்பு நமக்கு வற்றி வந்திருக்குங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு, புளிப்பு, உரப்பு செக் பண்ணிவிட்டு நீங்கள் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம் சேர்த்துக்கலாங்க. இது நல்லா சாதத்துக்கு அருமையாக இருக்குங்க. மத்தியானம் லஞ்சுக்கு நமக்கு இந்த அளவுக்குனாலும் நமக்கு குழம்பு வேணுங்க. சாதத்தில் ஊற்றி சாப்பிட்றதுக்கு ரொம்பையும் வற்ற விட வேண்டாம். இந்த குழம்பு நமக்கு எப்படி தண்ணியாக வச்சாலும் நல்லாயிருக்கும். ஓரளவுக்கு இந்த இன்றைக்கி நான் வச்ச மாதிரி இந்த அளவுக்கு நீங்கள் வச்சாலும் டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. மறுநாள் ஆனாலும் இந்த குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். தோசை, சப்பாத்தி, சாதத்துக்குமே நல்லா இருக்குங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அருமையான குழம்பு இன்றைக்கி நம்ம எப்பயும் ஒரே மாதிரி வைக்காமல் இன்றைக்கி அருமையான சுண்டல் குழம்பு இன்றைக்கி நம்ம சாதத்துக்கு, சப்பாத்தி, தோசைக்கு எப்படி வைக்கலாம் நம்ம இன்றைக்கி பார்த்துருக்கோங்க. மறுநாள் ஆனால் நான் சொன்ன மாதிரி கெட்டு போகாமல் இருக்குங்க. அருமையான ரெசிபி தாங்க. ரெசிபிலாம் போய் பாருங்கள், நிறையா போட்டிருக்கேன், யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க, அன்சப்ஸ்கிரைபர் தான் பார்க்குறீங்க. ரெசிபியை போய் பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். இதுபோல் வீடியோ ரெசிபிலாம் வேணும்னா கேளுங்க, கமெண்டில் சப்போர்ட்டு பண்ணுங்கள். Thank you.